பூர்ண சந்திர கிரகணம் 7/9/25 இரவு 9:27 முதல் 1:20 வரை. ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு முன்னதாகவே போஜனம் முடித்து விட வேண்டும். சுமார் 3.5 மணி நேரம் பிடிக்கும் இந்த கிரகணத்தில் குளித்துவிட்டு ஆன்மீக மந்திரங்கள் பாராயணங்கள் செய்யலாம். 1க்கு 100 பலன் உண்டு என சாஸ்திரம் கூறுகிறது. மறுநாள் திங்கட்கிழமை முதல் மாலைய தர்ப்பணம் ஆரம்பிக்கலாம். அவிட்டம் சதயம் பூரட்டாதி சுவாதி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு உளுந்து, அரிசி, தேங்காய் தட்சணை கொடுக்கலாம். விடும் காலமான இரவு 11:30 மணிக்கு தர்ப்பணம் செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நிழலிலிருந்து விலகி இருப்பது நல்லது. யோசௌ வஜ்ரதரோ தேவா ஆதித்யானாம் பிரபுர்மதா சகஸ்ரநயன சந்திரஹா கிரகபீடாம் விபோகுது. இதை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். நாராயண நாராயண நாராயண.